இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி சாந்தி சொல்றாங்க, என் தங்கை மகள் பாத்திமாவுக்கு கர்ப்பப்பையில் கட்டியும் குடலிறக்கமும் இருந்தது. அவள் மிகவும் வேதனைப்பட்டாள். நான் பிரதரிடம் போன் செய்து ஜெபிக்க சொன்னேன். பிரதரும் ஜெபித்தார்கள். நானும் நம்பிக்கையுடன் ஜெபித்தேன். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் நீர்தான், என் மகளுக்கு பூரண சுகம் கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்தேன். என் ஜெபத்தை கேட்டார். இப்போது என் மகளுக்கு ஆபரேஷன் நல்லவிதமாக முடிந்து பூரண சுகம் கிடைக்க செய்த ஏசப்பாவுக்கும் அன்னை மரியாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். சகோதரி ராஜ்லின் சொல்றாங்க, எனக்கு காய்ச்சலிலிருந்து பூரண சுகம் கிடைத்ததற்கு கோடான கோடி நன்றிகள். சகோதரி ராஜ்லி ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் மகன் ஜோன்சனுக்கு காய்ச்சலிலிருந்து பூரண சுகம் கிடைத்ததற்கு அன்னை மரியாவுக்கும் ஏசப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி எல்ஜா சொல்றாங்க, என் தம்பிக்கு சகயராஜ் ரவீனா குடும்பத்திற்கு மூன்றாவது சுகப்பிரசவத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்க செய்த அன்னை மரியாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
பீர்ஜின் சொல்றாங்க, என் சகோதரி தங்கை எனது தங்கை ரவீனாவுக்கு திருமணம் கானாவூர் திருமணத்தை போல் நல்லவிதமாக முடிந்ததற்கு அன்னை மரியாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி சாந்தி சொல்றாங்க, என் தம்பி மகன் 3 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் இரக்கத்தின் இல்லத்தில் வந்து விண்ணப்பம் எழுதி ஜெபித்தேன். போன வாரம் என் தம்பி மகன் தடைகள் நீங்கி நல்லபடியாக கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த ஏசப்பாவுக்கும் அன்னை மரியாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரன் ரவிஷ்டனுக்கு கழுத்திலுள்ள புண்கள் ஆறி பூரண சுகம் கிடைக்க செய்த அன்னை மரியாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி வினிஸ்டா சொல்றாங்க, என் தம்பி மகன் டவோர்சன் கப்பல் ஏறாமல் இருந்தான். இரக்கத்தின் இல்லத்தில் விண்ணப்பம் எழுதி ஜெபித்தேன். இப்போது என் தம்பி மகன் நல்லபடியாக கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த அன்னை மரியாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி கெவின்சா சொல்றாங்க, என் மகளுக்கு அதிகமான காய்ச்சலாக இருந்தது. இங்கு வந்து ஜெபித்தேன். இப்போது என் மகளுக்கு பூரண சுகம் கிடைத்தது. இந்த அற்புதத்தை செய்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி டான்ஸ்லி சொல்றாங்க, என் மகனுக்கு காய்ச்சலிலிருந்து பூரண சுகம் கிடைத்ததற்கு ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி டான்ஸ்லி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் கணவருக்கு சிடிஸ் எடுக்க வேண்டியது இருந்தது. என்னிடம் தேவையான பணம் இல்லை. நான் இரக்கத்தின் இல்லத்தின் நம்பிக்கையுடன் ஜெபித்தேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே தந்தையாக இருக்கிறீர் என்று ஜெபித்தேன். ஜெபம் கேட்கப்பட்டது. இப்போது எனக்கு தேவையான பணம் கிடைத்து என் கணவருக்கு நல்லபடியாக சிடிஸும் கையில் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி குளோரி சொல்றாங்க, எனக்கு மன அழுத்த பிரச்சனை இருந்தது. நான் இங்கு ஜெபத்தில் போன வாரம் கலந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்போது பிரதர் மன அழுத்த நோய் சுகம் கிடைக்கிறது என்று ஜெபித்தார்கள். அப்போது அது நானாக இருக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்தேன். இப்போது எனக்கு பூரண சுகம் கிடைத்துள்ளது. இந்த அற்புதத்தை செய்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அந்தோனியம்மா சொல்றாங்க, எனது அண்ணன் அண்டனுக்கு நெஞ்சு வலியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று ஒவ்வொன்றாக சொன்னார்கள். நான் இரக்கத்தின் இல்லத்தில் கண்ணீரோடு ஜெபித்து என் அண்ணனுக்கு நேரே மருத்துவராகவும் மருந்தாகவும் இருந்து எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஜெபித்தேன். என் அண்ணனுக்கு ஆபரேஷன் இல்லாமல் பூரண சுகம் பெற்று வீடு வந்து சேர்ந்தது கிருபைக்காக கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சாந்தி சொல்றாங்க, என் மகன் சேவியர் 5 மாதமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தான். நான் விண்ணப்பம் எழுதி கண்ணீரோடு ஜெபித்தேன். இரக்கத்தின் இல்லத்தில் இரக்கத்தின் இல்லத்தின் சகோதரிகள் வந்து ஜெபித்தார்கள். நம்பிக்கையுடன் 1 மணி நேரமாக கண்ணீர் விட்டு ஜெபித்தார்கள். இப்போது என் மகன் பூரண சுகம் பெற்றுள்ளான். இந்த அற்புதத்தை செய்த ஏசப்பாவுக்கும் அன்னை மரியாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் மகளுக்கு பிறந்ததுலேருந்து மார்கன் பிரச்சனை இருந்துச்சு. அவளுக்கு நான் இங்கே இரக்கத்தின் ஊற்று ஆண்டவர்கிட்ட வந்து வேண்டி இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் மதுரையில் உள்ள ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ண கொண்டு போயிருந்தோம். அங்கே சொன்னாங்க, காலம் கடந்து வந்துட்டீங்க, ஆனால் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கி, ஆனால் நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணோம். இப்போ அவளுக்கு பூரணமாக சரியாயிடுச்சு. அதுக்கு இரக்கத்தின் ஊற்று ஆண்டவருக்கு நன்றி கூறிக்கிறேன்.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
அடுத்ததான் எனக்கு திடீர்னு வயிறு வலி வந்துச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே நீர்க்கட்டின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, உங்களுக்கு வந்து சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அது உடனே எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜேம்ஸ் பிரதர்கிட்ட நான் கால் பண்ணி பேசினேன். இப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் ஜெபத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் ஜெபத்துக்கு வந்து நான் இதை சுற்றி வந்தேன், சப்பரத்தை சுற்றி வந்து பிடிச்சிருந்தேன். அப்போ மாதாவே எனக்கு எது நடக்கணுமோ அதை நீங்களே நடத்துங்க அப்படின்னு வேண்டியிருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே போய் செக் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் 4 ஜபமாலை மகிமை 4 மறையுண்மைகளை ஜெபிச்சு உள்ளே போனேன். அப்போ போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து டியூப்ல தான் இருக்குது, ஆனால் ஒரு சைடு எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எடுக்காமலும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஜெபமாலை சொல்லிட்டு தான் போனேன். ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியே வந்து நான் டாக்டர்கிட்ட கேட்டது முதல்ல இதுதான், எனக்கு என்னாச்சு எடுத்துட்டீங்களான்னு கேட்டதுக்கு, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அந்த கட்டியை மட்டும்தான் எடுத்தோம், கட்டியும் வித்தியாசமான கட்டி இல்லை, எல்லாமே சரியாயிட்டுன்னு சொன்னாங்க. அதுக்காண்டி இரக்கத்தின் ஊற்று ஆண்டவருக்கு நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
கைகளை தட்டி நன்றி சொல்லும். எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகத்தோடு.
என் மகளுக்கு இப்போ இவளுக்கு தான் 2 வாரத்துக்கு முன்னாடி காய்ச்சல்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தோம். அங்கே டெங்கு காய்ச்சல்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜேம்ஸ் பிரதருக்கு கால் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க வந்து ஜெபமாலை சொல்லிட்டு நீங்கள் தண்ணி கொடுங்க சொல்லி அவங்களும் ப்ரேயர் பண்ணாங்க. பண்ணிட்டு மறுநாள் நான் செக் பண்ணி பார்த்தப்போ டெங்கு காய்ச்சல் சரியாயிடுச்சு, பிளேட்லெட் கவுண்டும் கூடிட்டு, அதுக்கப்புறம் எந்த தொந்தரவு வந்தாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து உடனே அட்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் என் மகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இங்கே வந்து சாட்சி சொல்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. வாங்க அடுத்த சாட்சி.
என் மக கொஞ்சம் பேசாம வேற இருந்தா பிறந்ததுலேருந்து. ஜேம்ஸ் பிரதர் சொன்னாங்க, ஒவ்வொரு வாட்டியும் நான் வரும்போது நீங்கள் அவளை கூட்டிகிட்டு வந்து அவளை சொல்ல வைப்பீங்க, அது கண்டிப்பாக நடக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே என் மக இப்போ நல்லா பேசுகிறா, எந்த பிரச்சனையும் இல்லை. இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு நடப்பவரே, நீங்க தான்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. என் பேர் கெனிஷா. இது என் ரெண்டாவது மகன் பேர் ஜெஃபினோ. அவனுக்கு திங்கக்கிழமை ஹாஸ்பிட்டல் போனோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த இடது கால் பின்னாடி ஒரு சின்ன ஜவ்வு மாதிரி இருந்தது. இப்போ சின்ன பையனா இருக்கானே, சின்ன வயசுலேயுமே கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிப்போன்னு ஏவிஎம்க்கு நானும் எங்கள் அம்மாவும் திங்கக்கிழமை போனோம். இவனை ராதாகிருஷ்ணன் சார்ட்ட தான் காமிப்பேன். காமிக்க மூச்சில் அவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, இது மூட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஜவ்வு மாதிரி இருக்கி, இதை நாங்கள் வந்து பயோபேச்சின்னு சொல்லுவோம், சின்ன கட்டி, இதை ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் உடனே சின்ன பையனாக இருக்கானே, 3 வயசு தானே ஆகுது, ஆப்ரேஷன் பண்ணால் பிள்ளைக்கு அப்புறம் நடக்கிறதுக்கு என்ன ஆகுமோ, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அவர் உடனே சொல்லிட்டாரு, ஒரு அல்ட்ராசோனோகிராஃபி எடுத்துட்டு வாங்க. அப்போ 1:30க்கு டாக்டர் வருவான்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் 1:30க்கு போய் இருக்கோம். மணி 3:30 ஆகிட்டு வரையில. நான் ஜோமால சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏசப்பா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடட்டும், நான் சாட்சியுள்ள மகளாக அனுப்பேன் அப்படின்னு.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அழுகை காட்டிக்காமல் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதில் சிலுவை போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ அவங்க வந்து அல்ட்ராசோனோகிராஃபி எழுதி ரிப்போர்ட்டில் வந்து இது வந்து பேக்கர் சிஸ்ட் ஒரு சின்ன கட்டின்னு ரிப்போர்ட் தந்துட்டாங்க. திரும்ப 3:30க்கு தந்தாங்க. நான் வச்சுக்கிட்டே இருந்தேன். டாக்டர் திரும்ப 7:30க்கு வருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவ்வளோ நேரமும் இவனை வச்சுக்கிட்டு நான் ஜெபம் படிச்சுக்கிட்டே இருக்கேன். இரக்கத்தின் அரசியே, என் பிள்ளைக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லட்டும், சின்ன பையனாக இருக்கான், ஆப்ரேஷன்னா எப்படி தாங்குவான், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். டாக்டர் 7:30க்கு வந்தாங்க. அவங்க ரிப்போர்ட்டை பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, இது ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், சார் வேறு யாரையாவது நான் பார்க்குறேன் அப்படின்னு. சரி, அப்போ உங்கள் ஒப்பீனியனுக்காக நீங்கள் பாலகணன் சார்னு ஒரு டாக்டர்கிட்ட நான் ரிப்போர்ட் தரேன், நீங்கள் போங்க. அப்போ அவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணிட்டு தான் போனேன். மாதாவே, நான் சாட்சியுள்ள மகளாக நிற்பேன், என் மகனுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லட்டும். ஒரு பார்த்த உடனே கொஞ்சம் நடக்க விட்டாங்க. நடக்க விட்டு பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, இல்லைம்மா இது பெரிய பிள்ளைன்னா ஆப்ரேஷன் பண்ணிடலாம், அவன் சின்ன பையனாக இருக்கான், அதனால அதுவே உள்ளே போயிடும், அதனால நீங்கள் எந்த ஆப்ரேஷனும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. திரும்பியும் எக்ஸ்ரே கொடுக்க அந்த இடத்துக்கு போக பயந்துட்டான். அப்போ திரும்பியும் வந்து டாக்டர்கிட்ட சொன்னா அவங்க சொன்னாங்க, இல்லை வேண்டாம், ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு. அப்போ மாதாட்ட நான் வெளியில் வந்து சொல்கிறேன், நான் பயத்தோடு வந்தேன், கண்ணீரோடு வந்தேன், நான் இப்போ சந்தோஷமா போகிறேன், நான் கண்டிப்பாக சாட்சி உள்ள மகளா நின்று நான் சாட்சி சொல்வேன். இது செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. என்னோட மகனுக்கு திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள கடவுள் கிருபையால நல்ல குழந்தை, ஒரு பெண் குழந்தைய பெத்தெடுத்தா மருமக. அவளுக்கு காய்ச்சல், வயிற்றுல குழந்தை இருக்கும்போது 10 நாளா காய்ச்சல். ஆனாலும் ஆண்டவர் அந்த குழந்தைய பாதுகாத்து நல்ல முறையில அந்த குழந்தை நல்ல முறையில பெத்தெடுக்க கிருபை செய்தாரு. நல்ல மாதிரி அவ பெண் குழந்தைய பெத்தெடுத்தா. பெத்தெடுத்த குழந்தை ஒரு கை அசையவே இல்லை. அது ஒரு மாசம் தாண்டிட்டு புள்ள கை அசையவே இல்லை. ஒரு கை தூக்கம் இல்லை, ஒரு கை நல்லா தூக்குது, ஒரு கை மொத்தம் தூக்கலை. நான் ரொம்ப கஷ்டமா பட்டேன். ஆண்டவரே, பெண் குழந்தையில எல்லாரும் கேலி பண்ணுவாங்களே சொல்லிட்டு அழுதேன். அந்த இடத்துல ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா கொண்டு கொண்டு போனோம். ஆஸ்பத்திரியில குழந்தைக்குள்ள ஆஸ்பத்திரிகிட்ட கொண்டு காட்டினோம். அங்க உடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணுமான்னு சொன்னாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னா 4 மணி நேரம் அந்த குழந்தைய கொண்டு போராடி பார்த்தாச்சு. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க முடியல. குழந்தை கையை கையை அசைச்சுக்கிட்டு உள்ள போய் எடுத்து வெளியே கொண்டு வர முடியல. அப்படியே அந்த இடத்துலயே அழுதுகிட்டே இருந்தோம். என்ன செய்யன்னு எனக்கு தெரியல. ஜேம்ஸ் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் இப்படி கதைன்னு சொல்லி எல்லாத்தையும் விவரமா சொன்னேன். அண்ணன் ஜெபம் பண்ணி ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க, நீங்க கண் கலங்காதீங்கன்னு சொல்லி அண்ணன் அனுப்பி விட்டாங்க. அதுக்கு பிறகு திரும்ப அவர் மயக்க டாக்டரை நீங்க பாருங்கம்மா, இந்த குழந்தை உங்களுக்கு ஸ்கேன் எடுக்க தர மாட்டேங்குது, நீங்க நேரா மயக்க டாக்டர் போய் பாருங்க, மயக்க மருந்து கொடுத்து இந்த பிள்ளைக்கு ஸ்கேன் எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. இந்த பச்சை குழந்தைக்கு ஆண்டவரே மயக்க மருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கண்ணீரோடு அந்த இடத்துக்குள்ள போனேன். மயக்க டாக்டர் சொல்லிட்டாரு, அம்மா நீ வெறும் வயிற்றுல வரணும், காலையில 7 மணிக்கு வந்தாதான் நான் மயக்க மருந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படியே அந்த இடத்துலயே அழுதேன். ஆண்டவரே நான் சாட்சி உள்ள மவளா இருப்பேன் ஆண்டவரே, இந்த ஸ்கேனும் எடுக்கக்கூடாது, இதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நான் ஜெபம் பண்ணி ஒப்பு கொடுத்து ஒரே சிலுவையா தான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏசப்பா அவங்க ரத்தத்தால கழுவுங்க ஆண்டவரே, இந்த பச்சை குழந்தை கை நல்லா அசையணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தேன். ஸ்கேன் எடுக்க முடியல, வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த இடத்துல கோயிலில் உள்ள புதுமை எண்ணெயை எடுத்து, ஆண்டவரே இது உங்க ரத்தம்பா, உங்க ரத்தத்தால் இந்த பிள்ளை கையை கழுவுங்க ஆண்டவரேன்னு சொல்லி 13 சிலுவை தான் போட்டேன். ஆண்டவர் அந்த உடனே 5 நிமிஷத்துக்குள்ள கையை அசைவு கொடுத்தார்.
கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம்.
இதை செய்த இயேசு மரியாவுக்கு கோடி நன்றி.
நன்றி, நன்றி. அடுத்த சாட்சி.
ஆண்டவரே வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன். உமக்கு நன்றி.
நன்றி செலுத்துவோம். அடுத்த சாட்சி கேட்போம்.
இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கன்சீவாக இருந்தப்போ டெலிவரி அப்போ டேட்டு கொடுத்தாச்சு. டேட்டு முடிஞ்சு போய்கிட்டு இருக்கிறப்போ பிரதருக்கு கால் பண்ணியிருந்தோம். கால் பண்ணிப்போ பிரதர் இப்படி ஹாஸ்பிட்டல் தான் போய்கிட்டு இருக்கிறேன், இப்படி எனக்கு டேட்டு முடிஞ்சிட்டு, ஆனால் பெயின் இதுவரை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொன்னேன். அப்போ பிரதர் சொன்னாங்க, எதுவுமே இல்லைம்மா, நல்ல ஒரு நார்மல் டெலிவரியோட ஒரு குழந்தையோட நீ வந்து சாட்சி சொல்லுவ, சாட்சி சொல்ல மட்டும் தயங்காத, சாட்சி சொல்ல ரெடியாக இருந்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாட்கள் சரி கடுமையான வலி போராட்டங்களுக்கு பிந்தி கடைசி 10 நிமிடம் தான் என்னோட கம்மல் எல்லாமே நீக்கிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு டெலிவரினால எனக்கு எதுவுமே தெரியல. அப்போ நான் நார்மலாக பெயினோட சோகமாக தான் இருக்கேன். ஆனால் அம்மாவுக்கும் அக்காவுக்கும் ஃபேஸ் மாறுது. அப்போ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, சர்ஜரி அப்படின்னா தான் கம்மல்லாம் கலட்டுவாங்களாம், அது எனக்கு தெரியல. அப்போ வார்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. டாக்டர் டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நார்மல் டெலிவரி தான். அந்த டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அம்மா ஒன்றுமே இல்லை, நார்மல் டெலிவரி தான்மா, உனக்கு பையன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தை அவன் தான். அவன் ஃபேபியோனோட நேமும் என்னோட நேம் ராஷ்மி. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, வெளியே வந்து பார்க்குறேன், டாக்டர் என்கிட்ட சொல்கிறாங்க, கண்ணு திறந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லைம்மா, கடைசி 10 நிமிஷம்னா உனக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான், ஏதோ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உனக்கு இருந்ததுனால ஏதோ தப்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ நினச்சேன் கண்டிப்பாக வந்து ஒரு சாட்சி உள்ள மகளாக வந்து இந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வரோம். ஆனால் இப்போ கூட நான் வந்து இந்த குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஆயிட்டு, ஆனால் இவன் பிறந்தப்பமே வந்து சொல்லியிருக்கணும், கண்டிப்பாக ஒரு 3 மாதம் கழிச்சாட்டி வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் நம்மளோட சங்கடங்கள் சஞ்சலங்கள் எல்லாமே நீங்குது. ஆனால் சாட்சி சொல்ல நம்ம தாமதிக்கிறோம். சாட்சிகள் வந்து சொல்ல முன் வரும்போது தான் இங்கே நடக்கிற எல்லாமே வெளியே தெரிய வரும். குழந்தைங்களுங்காட்டி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கங்கிறது இப்போ கூட நான் சப்பரப்போடி வரும்போது அம்மா சொல்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் வந்திருக்கிறேன். அப்போ அம்மா சொல்லிடுறாங்க, நீ தான் சாட்சி சொல்லணும், நான் சாட்சி சொல்லணும்னு வேண்டியிருக்கிறேன். அப்போ கூட சொல்லிட்டு வரேன், ஏம்மா என்னைய போய் சாட்சி சொல்ல சொல்றீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரம் போய்க்கிருவோம், அடுத்த வாரம் வந்து சொல்றேன். இப்படிதான் ஒவ்வொரு வாரமும் வந்து சாட்சி சொல்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஆனால் எதுவுமே நடக்காம போயிட்டு இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நான் சாட்சி சொல்லணும் அப்படின்னு வைத்த தேவாதி தேவனுக்கு நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான மகனை தந்ததுக்கு தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.